நாகம் நாக்கதெக்கால நாடு தானா இல்லையா நாடுடா நான் அவதானி காபடை போறேன் என்னடா كده என்ன கேக்காம அவ मेरी पेली gala पक्का सारगा ना 90 99 चली गया

मलाई पता नहीं गावर काय करायला மூம்மார ਸਾਲ ਲੇ ਖੁਣਾਰੇ ਦੇ ਦੇ ਲੋ ਲੇ ਖੁਣਾਰੇ ਦੇ ਮਾ ਮਾ ਮਤਰ ਜਾਲੀ ਆਬ ਰਾ ਮਾ ਕੋਣਾ ਮਾ ਗਾਰ ਮਤਰ ਜਾਲੀ ਲੇ ਗੀਏਲ ਮਿਰਿ

और अम्मा माँ। हाँ कुवाती ये सब करना है क्या कर सकता है। हाँ माँ मजे था नहीं। नहीं, नहीं।, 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 नहीं। ೇವ ರಾಮ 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 అక్కడ ఉంది సబే 1.5 కొర కాలి నమకటే

ஐயா முதலமைச்சர் சாமி இப்டே வரவச்சுனார் ஐயா சட டைம் ஆயிட்டுனாலும் சரி கொன்னம்பாடிக்குள்ள போகலாம்லங்க ஐயா நீ கொன்னம்பாடி வந்து பாத்து விசாரே என்னடா பீடி குயிட்டினா பாட் குயிட்டச்சு தரமே குயிட்டினா ಮೂರು